அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோன்னா fish gravy, அதாவது ஃபிஷ் வச்சு ஒரு குருமா செய்ய போகிறோம். அதாவது தீச்சாணம், ரெண்டவானம் அப்படின்னு எங்கள் சைடில் சொல்லுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், புளி இல்லாத குழம்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரையும் ஃபிஷ் கிரேவியும் இந்த வீடியோவில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் தேங்காய் பால் சோறு, மீன் குழம்பு, ஃபிஷ் புளி இல்லாத ஆணம், fish fry, carrot halwa, இதுதான் எங்கள் ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. ஸோ நீங்களும் ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் சோத்துக்கு செம்மையாக அல்ட்டியாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கி, வவ்வா மீனும் கோலா மீனும் கிடச்சிச்சு. அதை வாங்கி கழுவி கட் பண்ணி உப்பு மஞ்சள் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். மீனை கழுவும் போது எப்போவுமே நம்ம உள்ளர இந்த மாதிரி க்ளீனாக கழுவிக்கணும். கொஞ்சம் கூட ரத்தம் கரை இருக்கக்கூடாது. ரத்தம் இருந்துச்சுன்னாக்கா மீன் வந்து கவுச்சி அடிக்கும் ஆணும், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். மீன் பொரிக்கிறதுக்கு ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. 4 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. காஷ்மீரி சில்லி நல்லா கலராக இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லியும் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூளும் நான் சேர்த்துருக்கேன் 2 ஸ்பூன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்ச பேஸ்ட்டை இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை சேர்த்து மீன் ஃப்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போ மீன் கவுச்சை இல்லாமல் இருப்பதற்காக ஒரு 2-3 ட்ராப்பு லெமன் ஜூஸ் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி முழு மீனாக நீங்கள் போடும்போது கீறி விட்டு போடுங்க, அல்லது சும்மா கத்தியால் குத்தி விட்டு போட்டிங்கன்னா மசாலாலாம் உள்ளே வரலையும் இறங்கி ஃபிஷ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை மசாலா கலக்கி விட்டுக்கோங்க. இது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டு மீனெல்லாம் உள்ளே சேர்த்து நல்லா பெரட்டி வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அல்லது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறினத்துக்கு பிறகு ஃபிஷ் ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா மீனையும் நான் மசாலாக்குள்ளே சேர்த்துக்கிட்டேன். நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நீங்கள் கையாலேயே பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். மீனுக்குள்ளர உள்பகுதி வெளிப்பகுதி எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லா பக்கமும் பரட்டி விட்டு மீனை எடுத்து வச்சிட்டோம். 10 நிமிஷம் ஊறினத்துக்கு பிறகு மீனை பொரிச்சிக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு நம்ம பரட்டி வச்ச மீனெல்லாம் உள்ளே சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருவோம். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒயிட் கிரேவி செய்வதற்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். நான் அதுக்கு ஒரு முடி தேங்காயில் 4 பல் முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இந்த மாதிரி கையால் பிழிஞ்சி தேவையில்லாத சக்கையை எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வடிகட்டணுன்னா தண்ணி மாதிரி இருக்கும், பால் மாதிரி. ஸோ இந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச தனியாத்தூள், அதாவது மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரெண்டவானம் காய்ச்சறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பட்டையும் ஒரு 4 சோம்பும் போட்டு பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. பொரிச்சிட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரையும் ஃப்ரை ஆனதுக்கு பிறகு 3 பச்சை மிளகா, ஒரு தக்காளி கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்து வறுத்து விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த கலவையை உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு கலக்கி உள்ளே சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் திறந்து பாருங்கள். எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற மீனை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான மீன் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீனெல்லாம் நல்லா பிரட்டி விட்டுட்டு உடையாத அளவுக்கு மெதுவாக திருப்பி கொடுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் எடுத்து திருப்பியும் திறந்து பாருங்கள். கமகமக்கும் ரெண்டவானம், சுவையான ரெண்டவானம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது கூட நம்ம மல்லி இலை தூவி சர்வ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக எண்ணெய் மிதந்துக்கிட்டு சூப்பராக சுவையாக இருந்துச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கிரேவி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.